Okay right. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காலை. அந்த காளையினை கட்டாயம் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவகங்கை மாவட்டம் வட மஞ்சு விரட்டு ஆரம்பித்த நாள் முதலாய் அன்று முதல் இன்று வரை சிவகங்கை சீமைக்கு தனி சிறப்பை பெற்ற, மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
வீரர்கள் மாவட்டத்தாலே முதலாய் சிவகங்கை சீமைக்கு சிறப்பு பெற்ற மண்ணை மறையாத சோழம்பட்டி வீரர்களும் போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
போராட்டத்திலே சிறப்பு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமையிடவா, மாவட்டத்திற்கு சேர்த்திடவா?
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஊர் வளத்தான்பட்டி முன்னோடி குரு சிவா அவர்களது வெள்ளை காளை.
சிவகங்கை மாவட்டம் வளத்தான்பட்டி முன்னோடி காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
மாவட்டம்
அஞ்சூர் நாடு செம்பூர் SMA Muniyandi சாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம்.
செம்பூர் SMA வீரர்கள் தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? அப்ப அந்த மாட்டுக்கார கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காந்து பிளக்ஸ் கிட்ட கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்குங்க.
தள்ளி உட்காந்துக்குங்க.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
பெருமையிடவா, மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
மதுரை மாவட்டம் என்றாலே தனக்கென்று சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டம் நாடு காலை ராஜ விளையாடி கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல.
இந்த காலை விளையாடி வீரர்கள் நாங்களும்
நாங்களும் சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் தலை சிறந்த காளைகளை எதிர்கொண்டு சென்ற இடமெல்லாம் சோளம்பட்டிக்கு தனி சிறப்பை பெற்ற சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் கொண்டு சென்ற இடமெல்லாம் தலை கொண்டு சென்ற இடமெல்லாம் சோளம்பட்டி சிறப்பு பெற்ற சோளம்பட்டி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விழா குலத்தினுடைய முன்னாள் ஒன்றியத்தினுடைய கவுன்சிலர் we பாக்கியம் அவர்கள் சார்பாக 501, மேலப்பிடாவூர் போஸ் மகேஸ்வரன் நவீன் செல்வா அவர்கள் சார்பாக 501. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்த குவிந்த வந்த மல்லடா.
மேலும் இந்த மாட்டிற்கு பரிசு தொகையாக விழா கமிட்டி வழங்கக்கூடிய பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001.
5001
காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். மாட்டை விட்டுருங்க. சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அறிவிக்கப்படுகின்றது.
மேடைக்கு முன்னாடி கிட்ட நிற்காதீங்க, சைடில் மேடைக்கு முன்னாடி நிற்கிறவங்க கொஞ்சம் விலகிக்குங்க. அத்தா தம்பி நல்லா ஏறி உக்காந்துருக்கேன், இறங்குடா. கொஞ்சம் மேடைக்கு முன்னாடி விலகிக்குங்க. இந்த வெற்றி வெட்டுகள் மேடைக்கு வாங்க, பிரைஸ் கொடுங்க. கொஞ்சம் மாட்டை கொஞ்சம் சீக்கிரம், வெளியேற்றுங்க. அடுத்த மாடு இறங்கட்டும்.